ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டுக்கு ஒரு புது விருந்தாளி, புது வரவு வந்திருக்காங்க. அவங்கள தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இவங்களை யூஸ் பண்ணி எப்படி நம்ம வந்துட்டு ஐஸ்கிரீம், கேக், அப்புறம் மயோனீஸ் இந்த மாதிரி நிறைய ரெசிபி செய்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இவங்களை எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நான் வந்துட்டு பிலிப்ஸ் ஹேண்ட் மிக்சர் வாங்கியிருக்கேன். இதில் பாருங்கள், 300 வாட்ஸ் பவர் உள்ள ஹேண்ட் மிக்சர். நான் வந்துட்டு பிலிப்ஸ் பிராண்ட் வந்துட்டு வாங்கணும்னு ரொம்ப நாளாக வெயிட்டிங். ரொம்ப நாளாக நான் வந்துட்டு யோசிச்சுட்டே இருந்தேன் இந்த பிலிப்ஸ் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. என்னோடய ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லிகிட்டே இருந்தேன், அவர் வாங்கி கொடுக்கவே இல்லை. என்னப்பா அமேசான் தான் நம்ம கையிலேயே இருக்குது, அதுக்கப்புறம் எதுக்கு நம்ம வந்து ஹஸ்பண்டை கேட்டுக்கிட்டு இருக்கணும்னு சொல்லிட்டு நானே ஆர்டர் போட்டு விட்டேன். இதில் எடுத்தோடனே பார்த்திங்கன்னா வந்துட்டு யூசர் மேனுவலும் அதுக்கப்புறமேட்டு வாரண்டி கார்டும் இருக்கும். இது வந்து வாரண்டி கார்டு, இதை நீங்கள் பத்திரமா வச்சுக்கோங்க. பிலிப்ஸ் வாங்கினா 2 இயர்ஸ் வந்துட்டு வாரண்டி கொடுக்குறாங்க. நீங்கள் வந்துட்டு எந்த பிராண்ட் வேணாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம வீட்டில் வந்துட்டு அவன் இருக்கோ இல்லைங்களோ, நீங்கள் வந்துட்டு ஒரு கேக் பண்ணுறீங்க, ஐஸ்கிரீம் பண்ணுறீங்க அப்படின்னா முக்கியமாக கேக் பண்ணுறதுக்கு இந்த ஹேண்ட் மிக்சர் வந்துட்டு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நீங்கள் அடுப்புலேயே கூட கேக் பண்ணலாம். நான் வந்துட்டு நிறைய கேக் வந்துட்டு அடுப்பில், அவனில் எல்லாமே நான் ட்ரை பண்ணியிருக்கேன். ஆனால் என்கிட்ட இந்த ஹேண்ட் மிக்சர் இல்லாததுனால கேக் வந்துட்டு எனக்கு ஃப்ளஃபியாக, ஸ்பாஞ்சியாக வரவே இல்லை. நான் வந்து மிக்சிலையும் முட்டை சர்க்கரையெல்லாம் அடித்து போட்டு பார்த்தேன். என்கிட்ட இருக்கக்கூடிய சாப்பர்லேயும் சரி ட்ரை பண்ணலான்னு ட்ரை பண்ணேன், எனக்கு கரெக்டாகவே வரல, செட் ஆகலை.
அதனால கொஞ்ச நாளாக கேக் பண்ணுறதே விட்டுட்டேங்க. இப்போ தான் ஹேண்ட் மிக்சர் வாங்கியிருக்கேன். இனிமேட்டு தான் நம்ம கிச்சனில் கேக் பண்ண ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இது வந்துட்டு யூஸ் பண்ணுறதும் ரொம்ப ஈஸியாக இருக்குது. இந்த பிலிப்ஸோட ஹேண்ட் மிக்சர் லைட் வெயிட்டாக இருக்குது ஃபஸ்ட்டு ஒன். அதனால் ரொம்ப நேரம் நம்ம வந்து கை வலிக்காமல் நம்ம வந்துட்டு க்ரீமெல்லாம் பண்ணுறதா இருந்தால் பண்ணிக்கலாம். இதில் பாருங்கள், 3 பட்டன் இருக்குது. மேலே கிரே கலரில் இருக்கிறது வந்துட்டு பிளேடு மாற்றுறதுக்கு. இப்போ நான் காட்டுறேன் இல்லைங்களா, இது வந்து 0லேருந்து 5 வரைக்கும் நம்பர் இதிலே கொடுத்துருப்பாங்க. 0லேருந்து ஆன் ஆஃப் ஆகிடும். நீங்கள் ஸ்பீடு வந்து 1 2ன்னு வைக்கும்போது நம்மளுக்கு வந்து பிளேடு சுற்ற ஆரம்பிக்கும். கீழே பாட்டமில் இருக்கிற அந்த பட்டன் வந்துட்டு ஆன் ஆஃப் அப்படின்னு நினச்சேன். ஆனால் அது ஆன் ஆஃப் பட்டனாக இல்லை. அது வந்து என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, நம்ம அந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணும்போது ஸ்பீடு நம்மளுக்கு இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்குது. இப்போ வந்துட்டு இந்த மாதிரி 2 ஹோல் அடியில் கொடுத்துருக்காங்க இல்லைங்களா, அந்த 2 ஹோல்லையும் நம்ம வந்து பிளேடை இன்சர்ட் பண்ணுறதுக்காக. இப்போ இதெல்லாம் பாருங்கள், பழைய மத்துக்குச்சிங்க. இந்த மத்துக்குச்சியில் நம்ம கடைஞ்சி வெண்ணெய் இதெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தோம். இதையெல்லாம் வச்சு நம்ம கேக் பண்ணணும் அப்படின்னா அது வந்து கேக் வந்து நம்மளுக்கு ஃப்ளஃபியாக ஸ்பாஞ்சியாக வர்றதில்லை. அதனால இந்த ஹேண்ட் மிக்சர் வாங்கிக்கிட்டால் ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். நம்மளுக்கு கிச்சனில் வந்து நீங்கள் பட்டர் எடுக்கிறதுக்கு இந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்கும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறது அப்படிங்கிறத உங்ககிட்ட காட்டுறேன். இதில் 2 ஹோல் இருக்குது இல்லைங்களா, 2 பிளேடு ஒரே மாதிரி இருக்க பிளேடை இதில் வந்து ஜஸ்ட்டு நம்ம இப்படி இன்சர்ட் பண்ணி ஒரு முறை நம்ம இழுத்து பார்த்தோம்னா வெளியில் வராது. அப்போ வந்து அது ஃபிக்ஸ் ஆகிடுச்சின்னு அர்த்தம். இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், அந்த ஒயர் கார்டை வந்துட்டு நம்ம ப்ளக்கை வந்துட்டு கனெக்ட் பண்ணிவிட்டு நம்ம என்ன பண்ணுறோன்னா வேணுன்னா ஸ்பீடு பாருங்கள், 1 2 3 அப்படி கொடுக்கும்போது சுற்ற ஆரம்பிச்சது பாருங்கள். ஸ்பீடு வேணுன்னா இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். மறுபடியும் நீங்கள் ஆஃப் பண்ணணுன்னா 0க்கு வந்துட்டிங்கன்னா ஆஃப் ஆகிடும். அதுக்கப்புறம் நீங்கள் பிளேடு வேண்டாம் அப்படின்னு நீங்கள் எஜெக்ட் பண்ணணும், எடுக்கணும் அப்படின்னா கிரே கலர் பட்டனை ஜஸ்ட்டு ப்ரெஸ் பண்ணால் போதும், பிளேடு ஆட்டோமேட்டிக்காகவே கழண்டு வந்துடும். ரொம்ப ஈஸியாக இருக்குது ஆப்ரேட்டிங். ஒயரோட லென்த்துமே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்துட்டு கார்டு லென்த்து 1 மீட்டர் கொடுத்துருக்காங்க. நல்லா எக்ஸ்டெண்டபுளாக இருக்குது. நம்ம வந்து ப்ளக் பாயிண்டில் கனெக்ட் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்குது. இப்போ நான் உங்களுக்கு இந்த ஹூக்கையும் இது கூட கனெக்ட் பண்ணி காட்டிடுறேன். இந்த ஹூக் எதுக்குன்னா கோதுமை மாவு இதெல்லாம் வந்துட்டு நம்ம வீட்டில் வந்துட்டு கொஞ்சமான குவான்டிட்டியில் கோதுமை மாவு, மைதா மாவு, இல்லை கேக்குக்கே பேக்கிங் கேக் கூட நம்மளுக்கு வந்து மாவெல்லாம் பிசையணும் அப்படின்னா இந்த ஹூக்கை யூஸ் பண்ணி நம்ம மாவு பிசைஞ்சிக்கலாம். ஃபஸ்ட்டு பிளேடு நான் காமிச்சேன் இல்லைங்களா, அது வந்துட்டு நம்ம வந்து இந்த விப்பிங் க்ரீம் பண்ணுறாங்க, கேக்குக்கு வந்து க்ரீம் பண்ணுறது, பட்டர் கடையிறது, இதுக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம்.
இந்தா.
இன்னைக்கு என்னோட புது வரவை வச்சு நான் வந்து முட்டை மிட்டாய் ரெசிபி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி நான் முட்டை மிட்டாய் பண்ணேன். அதை வந்துட்டு இந்த பிலிப்ஸ் ஹேண்ட் மிக்சரை யூஸ் பண்ணி நான் பண்ணியிருக்கேன். இந்த முட்டை மிட்டாய் ரெசிபியை வந்துட்டு நான் உங்களுக்கு நெக்ஸ்ட்டு வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். ஜஸ்ட்டு நம்ம வந்து இது எப்படி ஒர்க் ஆகுது அப்படிங்கிறத மட்டும் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு இது கூட அட்டாச் பண்ணியிருக்கேன். பாருங்கள் எவ்வளோ நல்லா வந்திருக்கு பாருங்களேன். நான் இத்தனைக்கும் ஸ்பீடெல்லாம் அதிகப்படுத்தலை, ஸ்பீடு வந்துட்டு 1ல் வச்சு தான் நான் போட்டுட்ருக்கேன். நான் ஏன் பிலிப்ஸோட இந்த ஹேண்ட் மிக்சர் வாங்கினேன் அப்படிங்கிறதோட ரீசன் உங்ககிட்ட சொல்லிட்டேங்க. இது வந்துட்டு 300 வாட்ஸ் பவர். அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து 5 ஸ்பீடு கண்ட்ரோல் வந்துட்டு 5 பாயிண்ட் இதில் கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்துட்டு வேறு எந்த பிராண்ட் வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். அந்த நீங்கள் வாங்குகிற பிராண்டில் வந்துட்டு அதாவது ஸ்பீடு வந்துட்டு மினிமம் வந்துட்டு 300 வாட்ஸாவது இருந்தால் நம்ம ஹோம் பேக்கர்ஸ்க்கெல்லாம் ஈஸியாக இருக்கும். அதே போல் ஸ்பீடு கண்ட்ரோலும் வந்துட்டு 5 இல்லை 5க்கு மேலே இருந்தால் நல்லாயிருக்கும். நீங்கள் அந்த மாதிரி பார்த்து வாங்குங்க. ஸோ அதை தான் நான் இந்த வீடியோவில் சொல்லணும் அப்படின்னு நினச்சேன். இது வாங்குறது வந்துட்டு நல்ல விஷயம்தான். நானும் இது ரொம்ப நாளாக வெயிட் பண்ணி வாங்கினது. நீங்களும் வந்துட்டு ஒன்று வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம வீட்டிலேயே வந்துட்டு கேக்கெல்லாம் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். Bye friend.